இதை வாங்கினதெல்லாம் யூஸ் பண்ண தெரியணும்.
ஆமாங்க, ஓரளவுக்கு யூஸ் பண்ணி பழகிட்டோம்னா போதுங்க. யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அதனுடைய
எந்த எல்லாத்துக்குமே வச்சுக்கிற ஆப்பிள் போடணும். ஆனால் நாங்கள் ஒன்றா யூஸ் பண்ணுறதில்லை.
அதாங்க, மெதுவாக ஆரம்பிச்சுக்கலாங்க.
சரி.
இதையும் உங்களுக்கு மாட்டி விட்டுடலாங்க. நீங்கள் பேசுகிறது கிளியராக கேட்குங்க. மூச்சு பேசி சவுண்டெல்லாம் கொடுக்குறீங்க அந்த மாதிரி. இதை கண்டுக்காதீங்க, சும்மா. அவ்வளோதாங்க. ஆரம்பிச்சுக்கலாங்க. இறை வணக்கம், குரு வணக்கம், அன்னை தந்தை வணக்கம். கைகளை கோர்த்து மடியில் வச்சுக்கோங்க. அப்படியே உள்மூச்சு வெளிமூச்சு, மூக்கு வழியாக காற்று உள்ளே போய் வெளியில் வர்றதை கவனிங்க. அப்படியே சொல்கிறத திருப்பி சொல்லிக்கிங்க. வாழ்க வையகம்,
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், அருட்காப்பு, அருட்பேராற்றல், இரவும் பகலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும், எல்லா தொழில்களிலும், உறுதுணையாகவும், பாதுகாப்பாகவும், வழிநடத்துவதாகவும், அமையுமாக.
அருட்காப்பு, அருட்பேராற்றல், இரவும் பகலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும், எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும், பாதுகாப்பாகவும், வழி நடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. ஐயா மெதுவாக கண்ணை திறந்து அப்படியே பார்த்துக்குங்க. மூச்சை இழுத்துட்டு கை மேலே கும்பிடணுங்க. மூச்சை விட்டு கை ரெண்டும் சைடில் கீழே வைக்கணுங்க. நல்லா மூச்சை நீளமாக இழுங்க மூக்கு வழியாக. அதே மாதிரி நீளமாக வெளியே விடுங்க, விட்டுருங்க. 2 3 4 5 6, 7, 8, 9, 10. ஓகே. இப்போ கையை முன்னால் தொடையில் வச்சுக்கோங்க. மூச்சை இழுத்துட்டு கை நல்லா மேலே தூக்குங்க, உடம்ப நிமித்திடணும். மூச்சை விட்டு மறுபடியும் கைகளை இதே மாதிரி தொடையில் வைங்க. 1, முடிஞ்ச வரைக்கும் கை நல்லா மேலே நீட்டணுங்க. 2, அவ்வளோதாங்க. சோடை நல்லா தூக்குங்க. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே கைகளை கீழே இறக்குன மாதிரி இயல்பான மூச்சில் இருங்க. இப்போ கைகளை வந்து சின்முத்திரை வச்சிருங்க. முகம் இறுக்கம் இல்லாமல் மூச்சு காற்ற நல்லா மூக்கு வழியாக ஒரு 20லேருந்து 30 கவுண்ட்டு வெளியே தள்ளுறீங்க. 1, 2, முடிஞ்ச வரைக்கும் முகம் இறுக்கம் வரக்கூடாதுங்க. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே சாதாரண மூச்சுங்க. நல்லா மூச்சை மூக்கு வழியாகவே இழுங்க, மெதுவாக விடுங்க. அப்படி நல்லா இழுங்க, மெதுவாக விடுங்க. மறுபடியும் இழுங்க. மெதுவாக விடுங்க.
இப்போ உள்ளங்கைகளால் கண்ணை மூடிக்குங்க. விரல்களை கிராஸ் பண்ணிக்கங்க. ஒரு விரல், அவ்வளோதாங்க, கரெக்ட். இப்போ மூச்சை மூக்குலேயே இழுக்கிறோம், மூக்கு வழியாகவே விடுறோம். நல்லா இழுக்கிறோம், அதே மாதிரி சுத்தமாக வெளியே விடுறோம், நீளமாக. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே கைகளை கீழே இறக்கி இயல்பான சுவாசத்திற்கு வந்துருங்க. இப்போ மீண்டும் கைகளை சின்முத்திரை வச்சிருங்க. இப்போ மூச்சு காத்த 1 2 கவுண்ட் கொடுக்கும்போது வாய் வழியா தொண்டையில் அழுத்தம் கொடுத்து வயிற்றுல ஒரு அழுத்தம் கொடுத்து வெளியே தள்ளுறீங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே நல்லா மூச்சை மூக்கு வழியாகவே இழுங்க, மெதுவாக விடுங்க. மறுபடியும் நல்லா மூச்சை மூக்கு வழியாகவே இழுங்க, மெதுவாக விடுங்க. மீண்டும் நல்லா இழுங்க, மெதுவாக விடுங்க. இப்போங்க உதடு குவிச்சு வாய் வழியாக மூச்சு காற்றை உறிஞ்சி ஒரு 10 கவுண்ட்டு நிறுத்தி அதுக்கப்புறம் மூச்சு காற்றை மூக்கு வழியாகவே விடுறீங்க. கடிங்க, பூரகம். நிறுத்திக்கிங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ங்க. ரேஷகம், பூரகம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். பூரகம் நல்லா இழுக்கணுங்கய்யா. பூரகம்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மெதுவாக விடுங்க. பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். இன்னும் ஒரே ஒரு முறைங்க. பூரகம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரேஷகம். இப்போ இயல்பான மூச்சில் இருங்க. இப்போ 1, 2 கவுண்ட் கொடுக்கும்போதுங்க கண் வாய் மூடிய நிலையில் இம்காரத்தை அணுத்துறீங்க.
இந்த மாதிரி அணத்தணுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நல்லா மூச்சு இழுங்க. மெதுவாக விடுங்க. இன்னும் 2 முறைங்க. இழுங்க, மெதுவாக விடுங்க. மறுபடியும் இழுங்கய்யா, மெதுவாக விடுங்க. இப்போ இன்னொரு 20 கவுண்ட் இதே மாதிரி பண்ணுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நல்லா மூச்சு இழுங்க, மெதுவாக விடுங்க. மறுபடியும் இழுங்க, மெதுவாக விடுங்க. மறுபடியும் இழுங்க, மெதுவாக விடுங்க. இப்போ உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் அப்படியே இருக்கட்டுங்க. உங்கள் ரைட் ஹேண்ட் பெருவிரலால் ரைட் சைடு மூக்கு துவாரத்தை அடைச்சிக்கங்க. இப்போ நீங்கள் லெஃப்டில் தான் இழுக்கிறீங்க, லெஃப்டில் தான் விடுறீங்க. இழுக்கிறத விட விடுறதுனுடைய நீளம் ஜாஸ்தியாக இருக்கணுங்க. சந்திர அனுலோமா நல்லா இழுக்கணுங்க. பூரகம், மெதுவாக நீளமாக விடுங்க. ரேஷகம். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஐயா அப்படியே இப்போ அடுத்த பயிற்சி கைகளை அப்படியே வச்சுக்கங்க. நீங்கள் இழுக்கிறது ரைட்டில் இழுக்கணுங்கய்யா, விடுறது லெஃப்டில் தான் விடணும். சரிங்க, மெதுவாக லெஃப்டில் விட்டுருங்க. இப்போ இழுக்கிறது ரைட்டில் இழுங்க, பூரகம். பொறுமையாக லெஃப்டில் விடுங்க, விடுறது நீளமாக இருக்கட்டுங்க. 2 3 4 நல்லா இழுக்கணுங்கய்யா ரைட்டில், மெதுவாக விடணுங்க. 5 6 7 8 9 10. இப்போ கைகளை கோர்த்து மடியில் வச்சிருங்க. நல்லா மூச்சை இழுக்கணும். 10 முறை பண்ணணுங்க. எவ்வளோ முடியுதோ நீளமாக சப்தமாக ஆ உ இம் ஒவ்வொரு தடவையும் நீளமாக சொல்கிறதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணணும். ஆரம்பிங்க, நல்லா இழுங்க.
ஒரே இதில் ஆகும்.
ஆமாங்க, மூணையும் முடிச்சிடணுங்க. ஸ்டார்ட். 1
ஆ
2 3, 4, 5, 6, 7, 8.
9, 10, அப்படியே கண்கள் மூடிய நிலையில் கொஞ்ச நேரம் அந்த இயல்பான மூச்சில்.